வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்கள் எவ்வாறு இருக்கும் என்று தனித்தனி காணொலியாக செய்து வருகிறேன். அதன் அடிப்படையில் கும்ப ராசியினருக்கு வருகிற ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாத பலன்களாக காதல், திருமணம், குடும்பம், குழந்தைகளின் சுப காரியங்கள் எல்லாம் சரியான முறையில் நடைபெற மூதாதையர் திதி தர்ப்பணம் போன்ற பித்திரு கடன்களை சரிவர செய்து ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய கஷேத்திரங்கள், நதி கடல் சங்கமிக்கும் இடங்கள், பிரசித்தி பெற்ற திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய இடங்களில் சென்று மூதாதையர் கடன்களை சரிவர செய்து மூத்தோர் ஆசி பெற்றும் தெய்வ இஷ்ட தெய்வ காரிய குலதெய்வ அனுகூலங்களை பெற்றும் இஷ்ட தெய்வ குலதெய்வ அருள் கடாட்சத்தை பெற்று நிம்மதி கிட்டும் வகையில் பிரார்த்தனைகளை செய்தி செய்தும் காரிய தடைகளை விலக்கியும் காரிய அனுகூலம் உண்டாகும்படி மனம் உவந்து பிரார்த்தித்து வர நன்மை பிறக்கும். குடும்பத்தில் குழந்தைகளின் கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலை, வெளிநாடு உள்நாடு கல்வி போன்றவற்றில் முயற்சி செய்யும் பட்சத்தில் சாதனை புரியக்கூடும். நல்ல கல்வி, கல்லூரி, வேலை வாய்ப்புகள் கிட்டி மகிழ்வர். பேச்சில் நல்ல நிதானமும் ஒளிமறைவின்றி பேச காரிய அனுகூலம் உண்டாகும். இளையவர்கள் குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்கள் கொண்டு வரும் பிரச்சனைகள், காதல் பிரச்சனை, அந்நியர் வேற்று ஜாதி மத இன மொழி மக்கள் பேசும் மக்களால் மன உடல் ரீதியான சங்கடங்கள், சட்ட ரீதியான பிரச்சனைகள், காவல்துறை வரைக்கும் செல்லக்கூடிய வகையில் பிரச்சனைகள் எழக்கூடும். பூர்வீக நிலபுலன்கள், குத்தகை, விவசாயம், வீடு, பண்ணை, தோப்பு வழியாக வியாபார பேச்சுக்கள் துவங்கி முன்னேற்றம், வியாபார ரீதியான முன்னேற்றம், பணவரவு வரும் வழி வகையில் வியார பே வியாபார பேச்சுக்களில் முன்னேற்றம் காணப்படும். தேவையற்ற செயல்கள் தவிர்ப்பது நலம். சட்ட பிரச்சனைகளால் சில சிக்கல்கள் உருவாகலாம். மாணவர்கள் கல்வி, கல்லூரி படிப்பு முதலியவற்றை சரியான விகிதத்தில் சரியான அவர்கள் எண்ணம் விருப்பம் நிறைவேறும் வண்ணம் தேர்வு செய்து நிம்மதி பெறக்கூடும். விரும்பும் வண்ணம் செயல்பாடுகள் தெய்வ அருளால் கிட்டி மகிழ்வர். சிலர் குழந்தைகளுக்காக கல்விக்காக சிறு கடன்கள் கூட பெறக்கூடும். மாமன், அத்தை, தந்தை வழி உறவினர்கள் தந்தை வழியிலும் உதவி, அனுபவ ஆலோசனைகள் பெற்று அதை பின்பற்றுவதால் காரிய மேன்மை உண்டாகும். பிரயாண வகையிலும் நண்பர், கணவன், மனைவி, வியாபாரம், வியாபார கூட்டாளிகள், வேலை, தொழில், உற்பத்தி, வியாபார ஒப்பந்தங்கள் முதலியவற்றில் செயல் தடுமாற்றங்கள் உணரப்படும். மன சங்கடங்களுக்குள்ளாக நேரிடலாம். வேலையாள் பற்றாக்குறை, வாகன பழுது, இதனால் பிரயா பிரயாண அட்டவணையை மாற்றி அமைத்து செயல்படக்கூடும். அண்டை மாற்றுமொழி பேசுபவர்கள், அண்டை அயலார், வேற்று இன ஜாதி மக்கள், துறவிகள், ஆன்மீக அன்பர்கள் இவர்களிடம் ஜாக்கிரதையாக இருக்குமாறு இந்த கிரக சூழல் அமைந்துள்ளது. திடீர் விபத்து, இரவு நேர பிரயாணம், புதிய இடங்களுக்கு செல்வதை தவிர்ப்பது நலம் சேர்க்கும். வாகனத்தில் பிரச்சனை, செயல் சிரமங்கள், திடீர் செலவுகள் தோன்றி மறையும். வெளிநாடு வாழ் உறவு, நட்பு தொடர்புகள் விரிவடையும். மகிழ்ச்சியான செய்தி பரிமாற்றங்கள் சந்தோஷ நிலைக்கு ஆளாக்கும். வேலை, தொழில், வியாபாரம் ஏதாவது ஒரு வகையில் சில பல குறைபாடுகள் தோன்றி மறையக்கூடும். இதனால் நிம்மதியை தொலைக்கக்கூடும். குழந்தைகள், மூத்தோர் வகையில் தெய்வ சங்கல்பத்தாலும் அதிர்ஷ்ட லாப பணவரவுகள் சித்திக்கும். நல்ல லாபங்கள் வருங்கால சந்ததியினருக்கு குடும்பத்தின் தேவையை உணர்ந்து வங்கியில் டெபாசிட்டாக மாற்றி அமைப்பீர்கள். நன்றி, வணக்கம்.